KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். இன்றைக்கு எம்ஜிஆரை பற்றி அண்ணா என்ன நினைத்தார், அவர் அண்ணாவை சந்திக்கின்ற பொழுது அவர் எப்படி அவரை பார்த்தார் என்பதைத்தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அண்ணா அவர்கள் சிவாஜி கண்ட இந்திராஜ்யம் என்ற ஒரு நாடகத்தை எழுதியிருக்கிறார். அந்த நாடகத்திலே நடிப்பதற்காக ஒரு நடிகர் வேண்டும் என்று அவர் தேடிக்கொண்டிருந்த நேரத்திலே தான் டிவி நாராயணசாமி, நடிகமணி டிவி நாராயணசாமி அவர்கள் எம்ஜிஆரை கொண்டு போய் அண்ணாவிடம் நிறுத்துகிறார். அண்ணா இவர் திரைப்படங்களை நாடகங்களில் நடித்து கொண்டிருக்கிறார், திரைப்படங்களிலும் நடித்து கொண்டிருக்கிறார், இவரை இந்த நாடகத்திற்கு பயன்படுத்தி கொள்ளலாம் என்று அண்ணாவிடம் சொல்லுகிறார். அப்போதுதான் அண்ணா அவரிடம் பார்த்துவிட்டு அந்த கதை வசனத்தை எல்லாம் அவரிடம் கொடுத்து வருகிறார். அதற்கு பிறகு அவர் அதை நடிக்காமல் சிவாஜி தான் அந்த நாடகத்திலே நடித்து சிவாஜி என்ற பட்டத்தையும் பெற்றார். அதற்கு பிறகு எம்ஜிஆரை சந்தேகப்பட்டதாக அண்ணா சொல்லுகிறார். எங்கே சொன்னார், ஏன் சொன்னார்? நாடோடி மன்னன் திரைப்படத்தினுடைய வெற்றி விழா நடக்கிறது. அதாவது ஒரு திரைப்படத்திற்கான நூறாவது நாள் விழாவை ஒவ்வொரு திரையரங்கிலே தான் கொண்டாடுவார்கள். ஆனால் இந்த படத்தை திமுகவே அன்றைக்கு கொண்டாடி தீர்த்தது. ஏனென்று சொன்னால் திமுகவினுடைய முழுமையான கொள்கைகளையும் அதனுடைய கொடிகளையும் இந்த படத்திலே எம்ஜிஆர் கொண்டு வந்து மக்களிடத்திலே போய் சேர்த்தார் என்பதற்காக எல்லோருமே அந்த படத்தை கொண்டாடினார்கள். அந்த வெற்றி சென்னையிலே நடைபெற்ற அந்த வெற்றி விழாவிலே தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொல்லுகிறார், எம்ஜிஆரை நான் சந்தேகப்பட்டேன் என்று. அந்த வார்த்தையைத்தான், அந்த பேச்சைத்தான் நாம் இங்கே பார்ப்போம். தோழர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் அரியதோர் சொற்பொழிவாற்றினார். நீங்களும் கேட்டு ரசித்தீர்கள். சுமார் எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு சந்தித்தேன் நாடக சம்பந்தமாக நடிகர் நாராயணசாமி மூலம். முதலில் நான் அவரை சந்திக்கும் போது சந்தேகம் கொண்டேன், அவர் ஒரு ஆரியன் என்று. ஏனென்றால் எம்ஜிஆருடைய கலர் அப்படி, தங்கத்தை உருக்கி வைத்தால் எப்படி இருக்குமோ அப்படி ஒரு தகதகவென்ற கலரிலே மின்னக்கூடியவராக எம்ஜிஆர் கடைசி வரை அப்படித்தான் இருந்தார். ஆக அந்த ஆரம்ப காலத்திலே அவர் இளைஞராக இருக்கின்ற பொழுது அண்ணா அவரை பார்த்தபோது தான் சொன்னார், அவரை ஒரு ஆரியன் என்று நினைத்தேன். ஆனால் இப்போ அவர் பிறகுதான் தெரிந்தது அவர் ஒரு திராவிடன் என்று. அதை தெரிந்ததற்கு பிறகு நான் ஆனந்தமடைந்தேன் என்றுதான் அறிஞர் அண்ணா சொன்னார். அதற்கு பிறகுதான் அண்ணா சொன்னார், ஒரு பிரச்சனையிலே வருகின்ற பொழுது எம்ஜிஆர் இந்த கழகத்தை விட்டு வெளியேறி விடுவதோ அல்லது இந்த கழகம் எம்ஜிஆரை விட்டு விடுவதோ நினைத்து கூட பார்க்க முடியாத ஒன்று என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார். அதே எம்ஜிஆர் அவர்களை என்று சொல்லி இந்த நிகழ்வை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.